ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாரு வந்து செம்ம ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க எஃப்ஜே கூட. கிச்சன் டீம் கிட்ட பாரு சொல்கிறாங்க, இவ்வளோ காய்கறி இருக்குல்ல, ஸோ எல்லா காய்கறியும் பயன்படுத்தி நீங்கள் வந்து சமைச்சு கொடுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து எஃப்ஜே சொல்கிறாங்க, உனக்கு வந்து வகை வகையாக வந்து சமைச்சு கொடுக்க தான் நான் இங்கே வந்தேனா, எங்களுக்கு வந்து வேறு வேலை இல்லை, நீ உனக்கு கொடுத்த வேலையை வந்து ஒழுங்காக செய்யலை, நாங்கள் வந்து கிச்சன் டீமாக க்ளீனிங் டீமாக அந்த மாதிரி கன்ஃபியூஸாக இருக்குது, ஒரு டேபிளை துடைக்க சொன்னால் அதுக்கு நீ இவ்வளோ பேசுகிறேன்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கும் எங்களுக்கும் வந்து வேலை ஒன்று தான், இப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் இருக்கீங்க, ஆனால் எங்களுக்கு ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்குதுன்னு சொல்லும்போது எஃப்ஜே ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அது எப்படி நாங்கள் 3 வேளையும் வந்து சமைக்கிறோம், நீங்கள் டெய்லி ஒரு வேளை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க, இதுதான் வந்து பெரிய விஷயமா? சுபிக்ஷாவும் சொல்கிறாங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து ரசம் கூட்டு பொரியல் எல்லாம் பண்ணுறோம்ல, அதெல்லாம் வந்து உங்களுக்கு கணக்கு இல்லையான்னு சொல்லும்போது சமைச்சு போட்டதெல்லாம் சொல்லக்கூடாது, நான் வந்து என்ன சொன்னேன்னா, இப்போ நிறைய காய்கறி இருக்குது இந்த வாரம், எல்லாமே வந்து யூஸ் பண்ணுங்க தானே சொல்கிறேன், இதில் ஏன் வந்து நீங்கள் என்கிட்ட ஆர்கியூ பண்ணிகிட்ருக்கீங்க, நான் ஒரு பப்ளிக்கே ஒரு இதுவாக வந்து சொன்னேன், அவ்வளோதான். பாரு ஒரு விஷயம் வந்து ஆர்குமெண்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா அவங்க அந்த விஷயத்தை வந்து அப்படியே எடுத்துன்னு போவாங்க, எந்த இடத்துலையும் வந்து அது அப்படியே ஐயோ முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போக மாட்டாங்க. ஸோ கடைசி வரைக்கும் வந்து ஆர்கியூ பண்ணி அது கரெக்டாக சரி நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டு தான் போவேன், அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் தான் வந்து பாரு. ஸோ அமித் வந்து சொல்கிறாங்க, இதில் நிறைய வேலை இருக்குது, நீ சும்மா வெளியே இருந்து சொல்லிட்டுலாம் வந்து வேலைக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்க. இதை திவ்யா என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நீங்கள் பேசுகிறது சவுண்டு கம்மியாக பேசுங்க. அதுக்கு பாரு வந்து செம்ம ரிப்ளை என்னென்னா, நீங்கள் நைட்லேயே வந்து நீங்கள் சவுண்டு ஜாஸ்தியாக தான் போட்டு பேசுகிறீங்க, அப்போல்லாம் இல்லாத பிரச்சனையாக நான் பகல் டைமில் வந்து பேசுகிறது, நான் இப்படி தான் பேசுவேன்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு திவ்யாவுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. அரோரா கிட்ட சொல்கிறாங்க, இன்றைக்கி அரோரா சொன்ன மாதிரி உப்புமா பண்ணியாச்சு, ஸோ மற்ற பிளான்லாம் வந்து கேன்சல் பண்ணி ஃபுல்லாக கஞ்சி ஊற்றிடலாம் இன்றைக்கின்னு சொல்லிட்டு. என்ன ஒரு திமிரு பாருங்களேன். ஏன்னா இவங்க வீட்டில் இருந்து எடுத்து சமைச்சு கொடுக்குற மாதிரி தான் வந்து எல்லாரும் வந்து பில்டப் பண்ணுறாங்க. திவ்யா பேசுறது எப்படி இருக்குன்னா, அவங்க வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து அப்பத்தான்னு சொல்லிட்டு கத்துவாங்க. அதுக்கப்புறம் சிரிக்கிறது அந்த வீடே வந்து முழங்குற மாதிரி வந்து சிரிப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அங்கே பிரச்சனை இல்லையா. பாரு வந்து பேசும்போது கொஞ்சம் மெதுவாக பேசுங்க, எங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகுதுன்னு, எங்கள் நைட்டு நீங்கள் பண்ணாத டிஸ்டர்பன்ஸை இப்போ பண்ணுறோன்னு சொல்லிட்டு பாரு வந்து செம்ம நோஸ்கட்டு. என்னன்னா பாரு வாயை திறந்தாலே இவங்களுக்கு பயங்க. ஏன்னா என்ன வந்து ஏதாவது எக்ஸ்போஸ் பண்ணிடுவாளோ, என்ன ஏதாவது சொல்லிடுவாளோன்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலேயே வந்து பாருக்கிட்ட டீல் பண்ணுறது நம்மளால பார்க்க முடியுது. இவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நாங்கெல்லாம் வந்து பேசலாம்ப்பா, சிரிக்கலாம்ப்பா, கத்தலாம்ப்பா அந்த மாதிரி இருக்காங்க. பாரு ஏதாவது சொன்னால் நீ கத்துற, நீ பேசுகிற, எப்போ பார்த்தாலும் நீ வந்து லவுடாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாயிண்ட்டே வந்து பிடிச்சி சொல்லினே இருக்காங்க. ஸோ நேத்தோட லைவ்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்னிங் டு ஆஃப்டர்நூன் வரைக்கும் அந்த டாஸ்க் வர வரைக்கும் பாடி பாடியே வந்து நம்மளை சாவடிச்சிருப்பாங்க. பாட்டு பாடுறன்ற பேரில் மொத்த வீடே வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து கத்திட்டு இருந்தாங்க. செம்ம போரிங்காக இருந்தது. இப்போ இவங்க தான் சொல்கிறாங்க, பாரு வந்து பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் இப்படி கத்தாதீங்க, எங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகுது.
பிக் பாஸ் கொடுத்தது யார் வேணாலும் கேட்கலாம். ஏன்னா இது எல்லா கண்டஸ்டன்ட்ஸ்க்கும் சேர்த்து தானே கொடுத்தாங்க. ஏன் வந்து நீங்கள் இது சமைக்கலைன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கான ரைட்ஸ் வந்து அந்த வீட்டில் எல்லாருமே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச பார்வை தவிர இது யாருமே வந்து அதை தட்டி கேட்டதாக வந்து சரித்திரமே கிடையாது. எப்போவுமே வந்து இவங்க தான் வந்து கேட்பாங்க, இது ஏன் பண்ணல அது ஏன் பண்ணலன்னு சொல்லிட்டு. பாரு அவங்க வேலையை தானே கரெக்டாக தானே சொல்கிறாங்க. ஸோ பாரு என்ன சொன்னாங்க, நீங்கள் கேளுங்க கேட்காம இருங்க, ஆனால் நான் வந்து எனக்கு தோன்றது கேட்க தான் செய்வேன். இதில் இவ்வளோ விஷயம் பெண்டிங் இருக்குல்ல, இவ்வளோ காய்கறி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லணும், அது வந்து என்னோடய கடமைன்னு சொல்லிட்டு பாரு கிளம்புறாங்க.